செந்தில் பாலாஜி அவருடைய துறை சம்பந்தமான ஒரு மசோதா இன்றைக்கி கொண்டு வந்தாங்க சட்டசபையில். நேற்று கொண்டு வந்தால் அந்த துறையைச் சேர்ந்த மந்திரி தான் அந்த மசோதாவை தாக்கல் செய்ய வேண்டும். செந்தில் பாலாஜி துறை சம்பந்தப்பட்ட மசோதா, ஆனால் சட்ட அமைச்சர் ரகுபதி போய் தாக்கல் செய்கிறார். அப்போ என்ன தெரிஞ்சு போச்சு? காலி செந்தில் பாலாஜி ராஜினாமா கடிதத்தை ஸ்டாலினை வாங்கி கையில் வச்சுருக்காரு. ஆனால் நல்லா பாருங்கள், சுப்ரீம் கோர்ட்டு விதித்த கெடு எப்போ முடியுது? திங்கக்கிழமை மதியம் ரெண்டு மணி சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு திங்கள் ரெண்டு மணி மந்திரி பதவியா ஜெயிலா முடிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க திங்கக்கிழமை. நான் என்ன சொல்கிறேன், அவங்க சொல்லி பத்து ஒரு பத்து நாள் ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு. சொன்ன மறுநாளே ராஜினாமா பண்ண வேண்டியது தானே. அந்த கடைசி சாகிற வரை அந்த பதவி அனுபவிக்கணும். இதுதான் திராவிட மாடல். வெக்கங்கெட்ட பசங்க, வெக்கமாக இல்லை உங்களுக்கு? ஊழல் பண்ணி எல்லா இதையும் கொள்ளையடிச்சிட்டு இருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லி சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் தலையில் தூக்கி வச்சு ஆடுறீங்க. கவர்னர் இது மட்டும் சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெற்ற ஸ்டாலினுக்கு மே மாதம் நாலாம் தேதி பெரிய இது கூட்டம் நடத்துகிறீங்க. அப்போ மட்டும் சுப்ரீம் கோர்ட் இனிக்குதோ? இப்போ வந்துக்கிட்டு செந்தில் பாலாஜி சொல்லும்போது சுப்ரீம் கோர்ட்டுன்னொன்னே அங்கே கசக்குது. நாளைக்கு திங்கக்கிழமை மதியம் ரெண்டு மணினா ஒன்றரை மணி வரை மந்திரியாக இருக்கணும். அதுதான் அவங்க பாருங்களேன். நாளைக்கு விடு விடுமுறை, திங்கக்கிழமை கம்ம விடிஞ்சதுன்னா சுப்ரீம் கோர்ட்டு இது நெருங்கிடும். இதுவரை அவர் வந்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்தாலும் ஸ்டாலின் வச்சுக்கிட்டே இருக்கார். கடைசி வரை அனுபவிக்கட்டும். இப்போ அவர் இவருக்கு என்ன பேச்சு நடக்குதான், இவர் நம்ம செந்தில் பாலாஜி ஸ்டாலின்ட்ட சொல்லிட்டாராம், என்னென்னா என்னை எடுத்து என்னை எடுத்துருங்க, வேறு வழி இல்லை, சுப்ரீம் கோர்ட்டு விட மாட்டான் இருக்கு, ஆனால் எனக்கு பதிலாக என் டம்மியை போடுங்க. யார் டம்மி? அரவக்குறிச்சி நூல் தொகுதியில் நின்று ஜெயித்தார், Annamalai எதிர்த்து ஜெயித்தார் திமுகவில். அதை ஜெயிக்க வச்சது செந்தில் பாலாஜி. இவருடைய கையால் இவருடைய கையால் யார்? செந்தில் பாலாஜியோட கையால். அவரை மந்திரியாக்குங்க. நான் மந்திரியாக இல்லாமல் நான் மந்திரி மாதிரி அத்தனை இதையும் அவரை வச்சுக்கிட்டு டம்மியாக வச்சுக்கிட்டு நானே செய்கிறேங்கிறாங்க. இன்னொரு சதித்திட்டம் உருவாகுது. செந்தில் பாலாஜியை ராஜினாமா பண்ண வச்சுட்டு அவருடைய கையால் அவருடைய எடுபடி ஒரு ஆள் அங்கே அரவக்குறிச்சியில் நின்று ஜெயிச்சார், எம்எல்ஏவாக இருக்கார், அவருக்கு மந் அவரை டாஸ்மாக்கு மந்திரி ஆக்கிருங்க, அதே வசூல் வரும், நான் தான் மந்திரி, நான் எல்லா விஷயத்தையும் நான் செய்கிறேன், பேருக்கு மந்திரி அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ப ஏமாத்துறதுக்காக ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இதுக்கிடையில் இவரை காலியாயிருவாரோ துச்சாதனன்னு உடனே துச்சாதனன் இன்னைக்கு அறிக்கை விட்டார். என்னென்னா, ஸ்டாலினை போல் ஒரு திறமையான ஆளை நான் பார்க்கவில்லை, எவ்வளவு திறமையாயிட்டார், இந்தியா பூரா அவரை பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு எனக்கு மனசு ரொம்ப இதாக இருக்குது. எதுக்குன்னா நம்மளையும் தூக்கிடுவாங்க.
அதனால் stalin வேணாம். அவங்க அவங்க அப்பாவும் அப்படி தானே. இவங்க அப்பா எதுக்கு வச்சுருந்தார் துரைமுருகனை? அவங்க எல்லாருக்கும் தெரியாது. பெரிய கூத்து. ஃபோனை எடுத்து ரெண்டு மணிக்கு தூக்கம் வரணும்னா வீராசாமி கொஞ்சம் வீட்டுக்கு வா, தூக்கம் வரலம்பார். ஆற்காடு வீராசாமி அதை திட்டிக்கிட்டே இங்கேருந்து வந்து என்ன தூங்கலையாம்பார். தூக்கம் வரலப்பா. ரெண்டு மணி வரை அவங்களையும் தூங்க விட மாட்டார். வீராசாமி வீராசாமி இந்த பக்கம் துரை துரை அப்படின்னு. அதனால் துரையைத்தான் கூப்பிடுவார் இதுக்கெல்லாம். துரை ரெண்டு மணி மூணு மணி இவர் தூங்குனதுக்கப்புறம் திட்டிக்கிட்டே போவார். அதனால் அப்பாவோட ரகசியம் பல ரகசியங்களை தெரிந்தவர்கள் ஆற்காடு வீராசாமி. அதனால தான் ஆற்காடு வீராசாமி பையனுக்கு எம்பி பதவியை கொடுத்து சமாதானப்படுத்திட்டார் stalin. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இவர் ரகசியம் புரிந்து தெரிந்தவர், ரகசியம் புரிந்தவர். அவர் பையனுக்கு ஒரு எம்பி கொடுத்தாரு. இப்போ இவரை தூக்கலான்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் மேலே வரிசையாக எல்லா க க வழக்குகளும் ஓப்பன் ஆகுது. எல்லாத்தையும் திரும்ப விசாரிங்கிறாங்க கோர்ட்டு. என்னடா பண்ணுறதுன்னு அவருக்கு புரியலை. அதனால் இவரை தூக்கலான்னு பார்த்தா அவர் ஐஸ் வைக்கிறார் இவர். அதுக்கு மேலே செந்து பேர் பொன்முடி அவர் ஒரு பக்கம் போய் காலில் விழுந்துக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காராம். ஏன்னா அவர் மேலே வேறு தானாக முன் வந்து இந்த சைவம் வைஷ்ணவத்தை பேசுனதுக்கு இது நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கடையில் போலீஸ் சொல்லிட்டாங்களாம், இதில் குற்றம் எதுவும் இல்லையே, வெக்கம் இல்லாமல் சொல்லாமல் பாரு. சைவம் வைணவம் இது விலை மாதுங்கிறாங்க, இதில் குற்றம் ஒன்றும் இல்லையா. அதே இது கனல் கண்ணன் வந்துக்கிட்டு ஏப்பா வாசலில் ஈவேர் அப்பா இதை வச்சுருக்கீங்க, அதை நீங்களாக எடுங்க, இல்லாவிட்டால் வருங்காலத்தில் உடைக்கப்படும்னா அதுக்கு ஒரு குற்றமா? ஆனால் அந்த சைவ வைணவத்தை விலை மாதுட்ட பேசுனா அது குற்றம் இல்லையா? போலீஸ்காரன் எங்கேருந்து சட்டத்தை ஒப்பீனியன் வாங்கினான்னு தெரியல, எவன்கிட்ட இந்த சட்ட ஒப்பீனியனை போலீஸ்காரன் வாங்கினான்னு தெரியல. அவனை கொஞ்சம் காமிச்சா நல்லா இருக்கும், எங்கடா சட்டம் பரிச்சைன்னு கேட்கணும். இதுக்கிடையில் மதுரை உயர்நீதிமன்றமே சொல்லிட்டாங்களாம், அவங்க எல்லாம் சொல்கிறாங்க மதுரை உயர்நீதிமன்றமே அது தப்பு இல்லைன்ட்டாங்க. எந்த அந்த ஆர்டரை பார்க்கணுமே, எந்த ஜட்ஜு கொடுத்தாருன்னு பார்ப்போம், அவர் எந்த சட்டத்தில் பறிச்சாருன்னு பார்ப்போம். அதனால் ஆனந்த் வெங்கடேசன் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிட்ட வழக்கு போடணும் அப்படிங்கிறதுல மிகவும் இதாக இருக்கார், உறுதியாக இருக்கிறார். அதனால் நாளை மண்டே திங்கக்கிழமை செந்தில் பாலாஜியின் கதி என்னன்னு தெரியும், இந்த பொன்முடியின் கதி என்னன்னு தெரியும். அடுத்தது துரைமுருகன் மட்டும் தப்பிக்கிறாரா என்பதை எல்லா தமிழ் மக்களும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது.